அதாவது நாங்களாம் நீங்கள் தான் தவறான செய்தி வெளியிட்டு வரீங்க. இது ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் இந்த நேரத்தில் கேட்குறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடத்தலை. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு 2-3 இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2-3 இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க. அப்போ ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. அது குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தாங்க. அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேறு கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவர் கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தவெக கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா நீங்க அழைக்கிறதுக்கான சிக்னல் தானே சார்?
சார், இன்னைக்கு பொதுச் செயலாளரும் நீங்களும் ஒரே.
பிள்ளையார் சொல்லி போட்டதாக சொன்னதெல்லாம் நீங்க அவங்கள கூப்பிடுறதான சிக்னல் தானே சார்?
ஆமாம், தொண்டர் தான். ஏங்க என்ன அப்படி கிடையாது. தொண்டர் வந்து ஏங்க உங்கள் வீட்டில் ஒரு விருந்தாளி வர்றாங்க, விருந்தாளி வந்தால் என்ன சொல்லுவீங்க? போப்ப வெளியன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? ஒரு மனிதாபிமானம் வேண்டாம். ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்கள் கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க. அப்போ இதில் என்ன தவறு? தொண்டரை பற்றி தான் சொன்னேன். அங்கே வந்து கொடியாட்டிட்டு இருக்கிற தொண்டன் வந்து அங்கே வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன். இதில் என்ன தவறு இருக்குது?
உங்க வீட்டுக்காரங்களே ஒரு 3 பேர் வாரேன் வாரேன்றாங்க, வேண்டாம்.
யார் எதுக்கு உல வைக்கிறதுக்கா? ஏற்கனவே நாங்கள் படுற துன்பம் பத்தலையா? இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம்.